சீரியல் ஃபேன்ஸால மறக்கவே முடியாத மாமியார் கேரக்டர்கள் யாரெல்லாம் தெரியுமா? எல்லாமே பயங்கரமான வில்லிகள். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிறகடிக்க ஆசை. இப்போதைக்கு ரொம்ப சென்சேஷனலா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னா கண்டிப்பா சிறகடிக்க ஆசை தான். இதுல வரக்கூடிய எபிசோட் போர் அடிக்கா நல்லா இருக்கான்னு மக்கள் பார்க்கறதே கிடையாது. எப்படி இருந்தாலும் கண் சிமிட்டாம இந்த சீரியலை பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு விஜய் டிவியோட டிஆர்பியை காப்பாத்திட்டு இருக்கிறதே இந்த சிறகடிக்க ஆசை தான். அந்த அளவுக்கு எல்லாரோட ஃபேவரேட்டா மாறிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் இந்த சீரியல்ல இருக்கக்கூடிய விஜயா கேரக்டர் தான். அதுல அனிலா ஸ்ரீகுமார் தான் நடிக்கிறாங்க. அவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மாமியார் அப்படின்றதுனால மொத்த வில்லத்தனத்தையும் கொட்டிராம காமெடியிலையுமே சும்மா பட்டையை கிளப்புறாங்க. இது வரைக்கும் தமிழ் சீரியல் பார்க்காத ஒரு வித்தியாசமான மாமியார் இவங்க அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த சீரியல் ஹீரோயினை இவங்க எவ்வளவோ கொடுமைப்படுத்தினாலும் விஜயாவை எல்லாருக்குமே பிடிக்குது. இந்த சீரியலோட கதாபாத்திரமான முத்து மீனாவை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கும் அவங்க நல்லாவே வந்துடக்கூடாதுன்னு நாசுக்கா வேலை பார்க்கறதுலயுமே விஜய ஆக்டிங்ல சும்மா பட்டையை கிளப்புறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாந்தி வில்லியம்ஸ். இது வரைக்கும் வந்த சீரியல்களா இருக்கட்டும், இல்ல இனிமே வரப்போற சீரியல்களா இருக்கட்டும், ஒட்டுமொத்த சேனலையும் கணக்கெடுத்து பார்த்தாலும் சரி, மெட்டி ஒலி ராஜம் கேரக்டர் கிட்ட யாராலையும் வர முடியாது. மகனை பாசத்தால கட்டி போடுறது, மருமகளையும் அவங்களோட வீட்டாரையும் துச்சமா பேசுறது, நம்மளை தாண்டி இந்த குடும்பத்துல எதுவுமே ஒரு அடி கூட நகரக்கூடாதுன்னு அந்த திமிரான பேச்சா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா ஒரு மாமியார் கேரக்டர்ல அப்படியே வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மெட்டி ஒலி சீரியல் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் சன் டிவில டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த டைம்ல ராஜம் கேரக்டரை திட்டாத மக்கள் இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு வில்லியாவே வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நளினி. நிறைய பேரோட ஃபேவரட் வில்லி அப்படின்னா கண்டிப்பா நளினியை தான் சொல்லுவாங்க. மெட்டி ஒலி ராஜம் கேரக்டருக்கு இணையா ஒரு வில்லத்தனம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கோலங்கள் அலமேலு தான். கோலங்கள் சீரியல் நீங்க கண்டிப்பா பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. பணத்தை மையமா வச்சு அபிய தன்னோட மகன் பாஸ்கருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. எந்த அளவுக்கு மருமகளை டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவாங்க. ரியல் லைஃப்ல டார்ச்சர் பண்ணக்கூடிய மாமியாரே பார்த்து மிரண்டு போற அளவுக்கு நம்ம கூட இப்படிலாம் பண்ணது இல்லையப்பான்னு சொல்ற அளவுக்கு நளினி இந்த அலமேலு கேரக்டரை பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரவீனா. ராஜாராணி டூ சீரியல் பார்த்திருக்கீங்கல்ல, அதுல சிவகாமி அப்படின்ற கேரக்டர்ல பிரவீனா நடிச்சிருப்பாங்க. பிரவீனாவால இவ்வளவு வில்லனிசத்தை காமிக்க முடியும் அப்படின்னு எனக்கே ராஜாராணி டூ பார்க்கும்போது தான் தெரியுது. மகள்களை கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன் அப்படின்ற பெயர்ல மொத்த வில்லத்தனத்தையும் அப்படியே இறக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமா மருமகளோட கனவை புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு கொடுக்கறது ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியல் முடியும் போது இந்த கேரக்டர் உண்மையிலே எல்லாரோட ஃபேவரேட்டா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல பார்த்த பிரவீனாக்கும் கடைசியில பார்க்கக்கூடிய பிரவீனாக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் ஆர்க் சூப்பரா இருக்கும். அதுக்கு அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பிரவீனா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதமி வேம்புநாதன். இவங்கள கௌதமின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா பாக்கியம்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு திருமதி செல்வம் சீரியல்ல அந்த கேரக்டராவே வாழ்ந்துட்டாங்க. செல்வத்தை பாசத்தால கட்டி வச்சுக்கிட்டு அர்ச்சனாவுக்கு செய்யக்கூடிய கொடுமைகள், நந்தினிக்கு துணை போறது அப்படின்னு இவங்க பண்றதுலாம் அவ்வளவு இரிட்டேட்டா இருக்கும். அந்த டைம்ல திருமதி செல்வம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயுமே கௌ கௌதமி வேம்புநாதனை அவ்வளவு கேவலமா திட்டிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரவணன் மீனாட்சி. நடிகை குயிலி சரவணன் மீனாட்சி சீரியல்ல மிர்ச்சி செந்திலுக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க.
இவங்க ரொம்ப வில்லத்தனமான அம்மா அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனா எந்த இடத்துல மீனாட்சி மற்றும் அவங்களோட குடும்பத்தை வச்சு செய்யணுமோ அந்த இடத்துல நாசுக்கா செஞ்சு முடிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.